தமிழ் சினிமாவோட மிகச்சிறந்த ஆளுமைகளில் பாலு மகேந்திரா, கமலஹாசன், இளையராஜா மூவரும் இணைஞ்ச கூட்டணியில் உருவான திரைப்படம் தான் மூன்றாம் பிறை. இந்த படத்தில் நடிகை ஸ்ரீதேவியும் தனது மிக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் வெளியான இந்த படம் ரசிகர்கள் மனதை கசக்கி பிழிந்தது. ஏன்னா காதலின் பிரிவை, காதலின் வலியை ரசிகர்களுக்கு உணர்த்திய படம் இதுன்னு சொல்லலாம். ஒரு வாலிபன் நண்பனின் வற்புறுத்தலால் விருப்பமில்லாமல் ஒரு பாலியல் விடுதிக்கு செல்கிறான். அங்கு மனரீதியாக பாதிக்கப்பட்டு குழந்தை போல் நடந்து கொள்ளும் ஒரு பெண்ணை பார்க்கிறான். அவளை தன்னுடன் அழைத்து கொண்டு ஊட்டிக்கு சென்று விடுகிறான். குமரியானாலும் குழந்தை போல இருக்கும் அவளை பாதுகாக்கிறான். அவளும் அவன் மீது அன்பாக இருக்கிறாள். ஒரு கட்டத்தில் அவள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்கிற மனநிலைக்கு அவள் மாறுகிறாள். அவளுக்கு ஒன்றுனா அவன் பதறி போறான். ஒரு பக்கம் அந்த பெண்ணின் பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்து அவளை தேடுறாங்க. ஊட்டியில் அவள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அவளை மீட்கவும் செய்கிறாங்க. ஆனால் அவளுக்கு எதுவும் நினைவில்லை. தனது அப்பா அம்மாவை மறந்து போயிருக்கிறாள் அவள். ஒரு கட்டத்தில் அவளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு நினைவு திரும்புது. அவளை ரயில் மூலம் சொந்த ஊருக்கு அழைத்து செல்வது கேள்விப்பட்டு கதாநாயகன் ரயில்வே நிலையம் ஓடி வருகிறான். அவளுக்கோ அவனை யார் என்றே தெரியவில்லை. துடித்து போகும் அவன் அவளுக்கு தன்னை நினைவுபடுத்துவதற்காக வழக்கமாக அவளிடம் விளையாடும் விளையாட்டை விளையாடி காட்ட அவளோ அவனை பைத்தியம் என நினைத்து பிரெட்டு துண்டை தூக்கி அவன் மீது எறிகிறாள். இந்த காட்சியை எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லி திரையில பார்த்துருப்பாங்க. ரயில் செல்ல செல்ல அவன் பின்னால் ஓட ரயிலும் சென்றுவிடும். அவன் விஜி விஜி என்று அழுது கொண்டே பைத்தியம் போல மாறுவான். அந்த கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கும் முன் ரிஹர்சல் பார்த்துட்டு தான் எடுத்திருக்காங்க. ரயில் நகரும் போது ஸ்ரீதேவியை பார்த்து கொண்டே ஓடி வரும் கமலஹாசன் அங்கு இருக்கும் ஒரு மின்சார கம்பத்தில் மோதி கீழே விழுந்து மீண்டும் எழுந்து ஓடி வருவார். இது ரிஹர்சல் இல்லை, அந்த இடத்துல திடீர்னு கமலே யோசிச்சு அதை செஞ்சிருக்காரு. அந்த காட்சிக்காக கூடுதல் பலத்தை கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு நம்ம கமலஹாசன். அந்த படத்தில் பல காட்சிகள் வந்து அதாவது ஃபைட் சீன் எல்லாம் மேலேருந்து மலையிலேருந்து கீழே விழுற மாதிரிலாம் இருக்கும். அந்த சீ சீன் எல்லாம் தத்ரூபா எடுக்கணும்னு சொல்லி கமலஹாசன் உண்மையிலே அவரே விழுந்தாராம். அந்த கம்பத்தில் தட்டுற சீனில் வந்து பாலு மகேந்திரா இமேஜினே பண்ணலையாம். கேமராவை ஆன் பண்ணிட்டு இவ என்னதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்கள் ஓடி வரீங்க, அவங்கள தேடி வரீங்கன்னு சொல்லி மட்டும் தான் சொல்லியிருக்காரு. ஆனால் கமலஹாசன் தன்னுடைய கண்களில் வந்து ஃபுல்லாக சேராக்கி, முகம் ஃபுல்லாக சேராக்கி அந்த கம்பத்தில் இடித்து அப்படியே உருண்டு பிறண்டு விழுந்து வரும்பொழுது ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கி போயிட்டாங்களாம் அந்த படத்தை பார்த்துட்டு. கமலஹாசன் உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேர் சேரணும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்பட்டாங்களாம். ஆனால் கடைசியில் ஸ்ரீதேவிக்கு கமலஹாசன் சுத்தமாக ஞாபகமே இல்லாதனால அந்த படத்தில் ஃபஸ்ட்டு சீனில் வந்து எப்படி வந்து ஸ்ரீதேவி குழந்தை போல இருந்தாங்களோ அதே மாதிரி கிளைமேக்ஸில் வந்து கமலஹாசன் குழந்தையாக மாறிடுவாராம். அதாவது அவர் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிராராம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேராமல் முடிக்கிறதா இந்த மூன்றாம் பிறை. இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட மூன்று நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. அது வந்து கமலஹாசன் ஒரு நேஷனல் அவார்டும், அந்த படத்தோட இயக்குனர் பாலு மகேந்திராவும் ஸ்ரீதேவியும் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு நாள் ஓடிய மிகப்பெரிய திரைப்படமாக இது காணப்படுது. கமல் சாருக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்ச இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பையும் அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் அவருக்கு பெற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லலாம். இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.